வரக்கூடிய இரண்டாம் காவலர் தேர்வை எதிர்நோக்கி காத்துக் கொண்டிருக்கக்கூடிய மாணவர்களா நீங்க இந்த பிசி தேர்வை கிளியர் பண்ணணும் அப்படின்னா முப்படை பயிற்சி மையத்தின் மூன்று கிளைகளிலும் திருச்சி, VIRUDHUNAGAR மற்றும் VELLORE மூன்று கிளைகளிலுமே பாத்தீங்கன்னா இரண்டாம் நிலை காவலர் தேர்வுகளுக்கான புதிய வகுப்புகள் எங்க பயிற்சி மையத்தில் எப்ப துவங்க இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா வரக்கூடிய ஜூலை பதினாறாம் தேதி துவங்க இருக்குது. ஸோ இந்த பயிற்சி வகுப்புல சேரக்கூடிய மாணவர்களுக்கு புத்தகங்களும் இலவசமா வழங்கப்படும், டெஸ்ட் பேட்சஸ்மே உங்களுக்கு ஃப்ரீயாக கிடைச்சிடும். ஸோ மூணு பிரான்ச்சஸ்லுமே அட்மிஷன்ஸ் போயிட்டு தான் இருக்கு. ஸோ திருச்சியில் சேரணும்னு விருப்பமுள்ள நபர்கள் eight triple one zero seven zero seven zero six அல்லது seven zero eight என்ற நம்பருக்கும், VIRUDHUNAGARல அட்மிஷன் போடணும் நம்பர்கள் nine three six three zero two zero two four six அல்லது two four seven என்ற நம்பருக்கும் கால் பண்ணி டீடைல்ஸ் கேட்டுக்கோங்க. ஸோ VELLOREல வந்து அட்மிஷன் போடணும்னு நினைக்கிறவங்க seven two double zero four double zero three nine five அல்லது three nine eight என்ற நம்பருக்கு கால் பண்ணி கேட்டீங்கன்னா உங்களுக்கு அதுக்கான டீடைல்ஸ் கொடுத்துருவாங்க. ஸோ மூணு கேம்பஸஸ்லுமே உங்களுக்கு ஜிம் மற்றும் பிசிக்கல் ஃபெசிலிட்டிஸோட அவைலபிளா இருக்கக்கூடிய இந்த இரண்டாம் நிலை காவலர் தேர்வுல சேர்ந்து வரக்கூடிய இரண்டாம் நிலை காவலர் பணியிடங்கள்ல நீங்களும் ஒரு ஒரு இடத்தை உங்களுக்கானது உறுதி பண்ணிக்கோங்க. நீங்களும் வருங்கால காவலர்களாக எங்களுடைய பயிற்சி மையத்தின் சார்பாக வாழ்த்துக்கள். Hi guys, welcome to Muppadai Training Academy. So thumbnail பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க. T N U S R B P C ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேர்வுக்கு படிக்கக்கூடிய மாணவர்கள் SYLLABUS என்ன அதை தெரிஞ்சு படிக்க ஆரம்பிங்க. ஏன்னா நம்ம நேத்தே வந்து ஒரு பிள்ளையார் சொல்லி போட்டுட்ருப்போம், இந்த மாதிரி பிசி தேர்வுக்கு படிக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாம் இனிமேல் டைம் வேஸ்ட் பண்ணாமல் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பிள்ளையார் சொல்லியை போட்டால் மட்டும் போதுமா, SYLLABUS என்ன, அந்த சிலபஸை எங்கேருந்தெல்லாம் படிக்கலாம் அப்படின்றது நிறைய விஷயத்தை தெரிஞ்சுக்கணும்ல. ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ. இந்த வீடியோவில் சிலபஸை பற்றின டீட்டெயில் அனலைஸ் பண்ணி சொல்லியிருக்கேன். ஸோ எல்லாருமே தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க, கண்டிப்பாக சிலபஸை புரிஞ்சுப்பீங்க. ஸோ அடுத்தடுத்த வீடியோக்குள்ளேயும் வேர் டு ஸ்டடி போன்ற எல்லாமே வரும். ஸோ டெய்லியும் ஃபாலோ பண்ணி நிறைய விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு படிங்க, கண்டிப்பாக இந்த தேர்வு சக்ஸஸாக அமையும். அதுக்கு முன்னாடி எங்கள் இன்ஸ்டியூட் தரப்புலேருந்து ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வரக்கூடிய பதினாறாம் தேதி ஜூலை, ஓகேங்களா, ஜூலை பதினாறு அன்னைக்கு எங்கள் அகாடமியில் VELLORE, TRICHY மற்றும் VIRUDHUNAGAR மூணு பிரான்ச்சஸ்லையுமே பிசிக்கான நியூ அட்மிஷன்ஸ் வந்து போக போகுது. நியூ பேட்ச் வந்து தொடங்க போகிறோம். ஓகேங்களா, பிசிக்கான நியூ பேட்ச். ஸோ டேட் என்னைக்குன்றதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பதினாறு ஜூலை, ஏழாம் மாதம், இந்த மாதம் தான் ஜூலை பதினாறாம் தேதி புதிய வகுப்புகள் வந்து மூணு பேட்சஸ்லையுமே மூணு பிரான்ச்சஸ்லையுமே தொடங்க போகுது. ஸோ VELLOREல நீங்கள் அட்மிஷன் போடணும்னு நினச்சிங்கன்னா seven two double zero four double zero three nine five அப்படின்ற நம்பருக்கும், TRICHYல அட்மிஷன் போடணும்னு நினச்சிங்கன்னா eight triple one zero seven zero seven zero six என்ற நம்பருக்கும் கால் பண்ணி கேட்டிங்கன்னா டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. மேலும் எங்ககிட்ட இந்த T N U S R B பிசிக்காக நாலு பாக புத்தகங்கள், சரிங்களா, நான்கு பாக புத்தகங்கள் உங்களுக்கு டோட்டலாக எத்தனை புக்கு வரும்னு பார்த்தீங்கன்னா ஆறு புக்கு வருங்க. ஸோ ஸ்டாக் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ஸோ சிக்ஸ் புக்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் பார்ட் ஒன்லேயே உங்களுக்கு மூணு புக்கு கிடைக்கும், part two, part three, part four. So உங்களுக்கு பகுதி வாரியாக பிரித்து கொடுத்துருப்போம். உளவியலுக்கும் கணிதத்துக்கும் தனி புக்கு, புக் பேக் கொஷின்ஸுக்கு தனி புக்கு, ஒன்லைனர்ஸுக்கு தனி புக்கு, அதாவது சயின்ஸு, சோஷியல், தமிழ் எல்லாமே தனித்தனியாக கொடுத்துட்ருப்போம். மேற்கொண்டு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் கொஷின்ஸும் டூ you know சேர்த்து கொடுத்துருக்கோம். ஸோ இது ரொம்ப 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 வெரி இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம். ஸோ மறக்காமல் வாங்கிக்கோங்க, சரியா? இப்போ நம்ம என்ன தெரிஞ்சுக்க போகிறோம்னா, இந்த T N U S R B P C ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தேர்வுக்கான பாடத்திட்டம் SYLLABUS என்ன, SYLLABUS முதல்ல சிலபஸை தெரியாம ஒரு எக்ஸாம்குள்ள போறதுன்றதே வந்து என்னன்னா அனாவசியம். சரியா? ஒரு எக்ஸாம்குள்ள போறதுக்கு முன்னாடி ரெண்டு மூணு விஷயத்தை நம்ம ரொம்ப டீட்டெயிலாக பார்க்கணும். ஒன்று சிலபஸ், அந்த சிலபஸ்ல எப்படி படிக்கணும், எங்க படிக்கணுன்றதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு போகணும். அதுல எதுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கணும், எதுக்கு குறைவான முக்கியத்துவம் கொடுக்கணுன்றதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு போனால் மட்டும்தான் நல்லா இருக்கும். அதுக்காக தான் ஒரு படம் அவ்வளோ பெரிய ரெண்டரை மணி நேரம் படத்துக்கே ஒரு ட்ரைலர்னு முன்னாடி விட்டுறாங்க. ஸோ சிலபஸ்ன்றது ட்ரைலர் மாதிரி தான். இதை தெரிஞ்சுக்கிட்டா தான் நம்ம மெயின் பிக்சரான படத்துக்குள்ளே போக முடியும். ஸோ சிலபஸ் என்னென்ன அப்படின்றத தான் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ தெளிவாக T N U S R B போர்டால இரண்டாம் நிலை காவலர் தேர்வுகளுக்காக ஒழுக்கப்பட்டுள்ளது. ஆயுதப்படைன்னு சொல்லக்கூடிய ஏஆர், தமிழ்நாடு சிறப்பு காவல் படைன்னு சொல்லக்கூடிய டிஎஸ்பி மற்றும் சிறை காவலர்னு சொல்லக்கூடிய ஜெயில் வார்டன், தீயணைப்பாளர்னு சொல்லக்கூடிய ஃபயர்மேன், இவர்களுக்கான சிலபஸ் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ புதிதாக படிக்கக்கூடியவர்களும் சரி, ஏற்கனவே படித்துக் கொண்டிருப்பவர்களுக்கும் சரி இந்த சிலபஸ் வந்து உதவும். ஸோ இதுதான் கொடுத்துருக்காங்க. மொத்தமாக இந்த நாலுத்துக்காக தான் இந்த இரண்டாம் நிலை காவலர் தேர்வு நடத்தப்படுது. ஸோ ஓகே, உங்களுடைய எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக இரண்டு மணி நேரம் நாற்பது நிமிஷம் நடக்க போகுது. இரண்டு மணி நேரம் நாற்பது நிமிடம் மொத்தமாக. சரியா? இரண்டு மணி நேரம் நாற்பது நிமிஷம். That means ஒரு மணி நேரம் இருபது நிமிஷம், ஒரு மணி நேரம் இருபது நிமிஷம் ரெண்டா நடக்க போகுது. கண்டிப்பா இதுல பகுதி ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தமிழ் தகுதி தேர்வு இருக்கு. தமிழ் தகுதி தேர்வும் சரி, உங்களுக்கு மெயின் முதன்மை தேர்வும் சரி ஒன்னா தான் நடக்க போகுதுமா. அப்ப முதன்மை தேர்வும் தமிழ் தகுதி தேர்வும் சேர்ந்து தான் உனக்கு ரெண்டு மணி நேரம் நாற்பது நிமிஷம். இந்த தமிழ் தகுதி தேர்வு மட்டும் எவ்வளவு நேரம் நடக்க போகுதுன்னு பாத்தீங்கன்னா ஒரு மணி நேரம் இருபது நிமிஷம் நடக்க போகுது. சரியா? ஒரு மணி நேரம் இருபது நிமிடம். அப்ப மொத்தமா இதுல எத்தனை கேள்வி இருக்க போகுதுன்னா எண்பது கேள்விகள் இருக்க போகுது. மொத்தமா எத்தனை கேள்விகள்? எண்பது கேள்விகள். ஆனா இந்த எண்பது கேள்வியுமே நீ அட்டன் பண்ணலாம் தாராளமா. எண்பதுமே ரைட்டா இருக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த எண்பதுக்கு நீ முப்பத்தி ரெண்டு கேள்விகள் சரியா போட்டிருந்தா போதும். அதாவது நாற்பது சதவீத கேள்விகள். நாற்பது சதவீதம் என்றது என்ன? முப்பத்தி ரெண்டு கேள்விகள். அப்ப அவங்க அதுதான் சொல்லியிருக்காங்க, குறைந்தபட்சம் முப்பத்தி ரெண்டு மதிப்பெண்கள், அதாவது நாற்பது சதவீதம் எடுத்தால் நீ இந்த தமிழ் தகுதி தேர்வில் என்ன ஆயிடுவ? எலிஜிபிள் ஆயிடுவ. அப்ப பதி பாதி பேருக்கு தெரியறதே இல்லை, தமிழ் தகுதி தேர்வு மொத்தமா பண்ணுமா மொத்தமா பண்ணுமா? மொத்தமாலாம் கிடையாது. எண்பதுக்கு வெறும் முப்பத்தி ரெண்டு கேள்விகள் சரியா போட்டா போதும். அப்ப எண்பது கேள்விகளுக்கான ஓஎம்ஆர்ல உனக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு கொஸ்டின் ஆன்சர்ல நீ முப்பது கேள்விகளுக்கு சரியா போட்டா போதும். அதாவது கேள்வி எண் எண்பத்தி ஒண்ணுல இருந்து சாரி சாரி எழுபத்தி ஒண்ணுல இருந்து நூத்தி ஐம்பது வரையும், எழுபத்தி ஒண்ணுல இருந்து நூத்தி ஐம்பது வரையும் இந்த கேள்விகள் இடம்பெற போகுது. அதை மட்டும் நீ சரியா போட்டா போதும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரியா? அடுத்தது தமிழ் தகுதி தேர்வுக்கான பாடத்திட்டத்தை கொடுத்துருக்காங்க. மா பிசியை பொறுத்த வரையுமே டென்த்து வரையும் தான் உனக்கு சிலபஸே. அப்போ ஒரு கேண்டிடேட்டு ஆறாவதுல இருந்து பத்தாவது வரையும் என்ன பண்ணியிருக்கணும், உருப்படியாக படிச்சிருக்கணும். இதை உருப்படியாக படிச்சிருந்தா அந்த கேண்டிடேட்டுக்கு என்ன பண்ணலாம், ஈஸியாக பாஸ் ஆயிடலாம்னு சொல்கிறாங்க. அதாவது எஸ்ஐக்காவது இந்த சிலபஸ் கொடுத்துட்டு இந்த பாடத்திலிருந்து படிக்கணும், ஃபிசிக்ஸ்னா இதெல்லாம் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிக்கணும்னு இருக்கு. ஆனால் பிசியை பொறுத்தவரையும் there is no restriction. Sixth to tenth வரையும் ஃபுல்லாக படிச்சு தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அதில் சிக்ஸ்த்து டு டென்த் வரையும் நீ படிச்சிருக்கல ஃபுல்லாக, அதில் தமிழ் ரொம்ப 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 முக்கியமாக படிச்சுக்கணும். ஸோ அந்த தமிழ்லேயே உனக்கு ஆறுலேருந்து பத்தாவது வரையும் இருந்தால் கேள்வி வரப்போது, அதை தாண்டி வரப்போகிறதுல அதில் இருக்கக்கூடிய எல்லாமே இன்டெப்த்தாக இறங்கி கேட்பாங்க. அப்போ நான் ஒரு சாதாரண முப்பத்தி ரெண்டு மார்க் எடுக்கிறதுக்கு ஆறுலேருந்து பத்தாவது வகுப்பு வரையும் இருக்கக்கூடிய ஐந்து ஸ்டாண்டர்ட்ஸ் படிக்கணுமானா அதுதான் தப்பு பண்றீங்க கடவுள்களே, அதை தான் தப்பு பண்றீங்க. என்னன்னா ஃபுல்லாலாம் படிக்க வேண்டாம், நீ ஏதாவது மூணு ஸ்டாண்டர்ட்ஸ் ஏதாவது ஏதாவது மூணு ஸ்டாண்டர்டை உருப்படியாக படிச்சிடு. அது ஆறாவது ஏழாவது எட்டாவது இருக்கலாம் இல்லையா? நான் ஒரு ஐடியா சொல்றேன், ஆறாவது எட்டாவது பத்தாவது, இல்லை ஆறாவது எட்டாவது ஒன்பதாவது, இந்த வகுப்புகளை மட்டும் ரொம்ப தரோவா படிச்சிடுங்க. மிச்சம்லாம் எனக்கு வேண்டாம். ரெண்டு வகுப்பு தாராளமாக விட்டுடலாம். ஏன்னா இந்த ரெண்டு மூணு வகுப்புகளை படிக்கும் போது இதுல இருந்தே கிட்டத்தட்ட உன்னால ஒரு ஐம்பது கேள்விகளாவது போடுற மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால சிலபஸ் வச்சு தமிழ் சிலபஸ் வச்சு படிக்கக்கூடிய எந்த ஒரு மாணவர்களாக இருந்தாலும் ஆறு எட்டு பத்து அல்லது ஆறு எட்டு ஒன்பது இந்த மூன்று வகுப்புகளை ரொம்ப தரோவா படிச்சுக்கோங்க. அப்பயே ஈஸியாக கிளியர் பண்ணிடலாம். சரியா? மேற்கொண்டு அவங்க சொல்றாங்க, இந்த ஃபர்ஸ்ட் இலக்கணம் அப்படின்னு ஒரு சிலபஸ் வைக்கிறாங்க. இந்த இலக்கணம் தான் ரொம்ப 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 முக்கியம். ஏன் சார் ரொம்ப இம்பார்ட்டன்ட்னு சொல்றீங்கன்னா, ஒரே கல்ல ரெண்டு மாங்கான்னு கேள்விப்பட்டிருப்பீங்கல்ல, அது இதுதான். என்ன சார் சொல்றீங்கன்னா, தமிழ் தகுதி தேர்வுல எத்தனை கேள்வி இருக்குன்னு சொன்னேன்? எண்பது கேள்விகள். அப்புறம் முதன்மை தேர்வுன்னு சொல்லுவீங்க, அதுதான் உனக்கு மார்க்கே. அந்த எழுபது கேள்விகள் தான் உனக்கு மார்க்கே. அதாவது ஒண்ணுல இருந்து எழுபது வரையும் இருக்கக்கூடிய கேள்விகளை நீ எடுக்கக்கூடிய மார்க்கு தான். அந்த எழுபது கேள்விகள்ல அஞ்சு கேள்விகள் தமிழ்ல இருந்து வரும். உளவியல்ல இருந்து இருபத்தஞ்சு கேள்விகள் இருக்கா, அதுல அஞ்சு கேள்விகள் தமிழ். அதாவது எழுபது கேள்விகள் ஐந்து கேள்விகள் தமிழ் ஞாபகம் வச்சுக்குமா. அந்த எழுபது கேள்விகள்ல அஞ்சு கேள்விகள் தமிழ். அந்த தமிழ் கேள்விகள் இதுல இருந்து தான் வரும். அப்போ ஒரே கல்ல ரெண்டு மாங்காவா? அப்போ இந்த எண்பது கேள்விக்கும் இவன் உதவுவான், அந்த அஞ்சு கேள்விக்கும் இவன் உதவுவான். இந்த எண்பது கேள்வி உன்னை எலிஜிபிலிட்டி, இவன் ஒரு பிசி ஆவதற்கு தகுதியானவன் அப்படின்னு நிரூபிக்கிறதுக்கு தான் இது. ஆனா அந்த அஞ்சு கேள்வி உனக்கு மார்க்கே வாங்கி தரப்போகுது. அப்போ ரெண்டு இடத்துக்கும் இந்த இந்த பார்ட்ன்றது ரொம்ப முக்கியம். அப்போ இவன் எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட், இவனுக்கு தான் நிறைய இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிக்கணும். அப்போ எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணுன்றதை அனலைஸ் பண்ணி படிங்க. இலக்கணத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும். இலக்கணத்தில் சொல்லக்கூடிய எழுத்து இலக்கணம், பொது சொல் இலக்கணம், பொது இலக்கணம், இந்த எதிர்ச்சொல்லை எழுதுதல், பொருந்தா சொல்லை கண்டறிதல், பிழை திருத்தம், ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ்ச்சொல், அந்த மாதிரி அகரவரிசை தேர்வு, இந்த மாதிரி நிறைய இருக்கும். ஸோ இதுக்கு எல்லாத்துக்கும் நீங்கள் வெரி வெரி இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிச்சீங்கன்னா உன்னால இந்த பார்ட் வந்து கொஞ்சம் ஈஸியாக கிளியர் பண்ண முடியும். சரியா? அடுத்தது இலக்கியம்.
இலக்கியம் சார்ந்த விஷயங்கள். ஓகேவா? ஸோ இந்த பிடிஎஃப் நான் மறக்காம டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல வைக்கிறேன், டவுன்லோட் பண்ணிக்கோங்க சிலபஸ் என்னன்னு, புரியுதா? ஸோ பிடிஎஃப் வந்து இலக்கியம் வந்து பார்த்தீங்கன்னா திருக்குறள், தொல்காப்பியம், கம்பராமாயணம் வரிசை கட்டி வரும். ஸோ இதெல்லாமே செய்யுள் இல செய்யுள் உரைநடை இருக்கிறது தான். மூணாவதா வந்து தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் சொல்லிட்டு தமிழ் அறிஞர்கள், அதாவது பாரதியார், பாரதிதாசன், இந்த உவேசா அவர்களை பற்றிலாம் கொடுத்துருப்பாங்க. கவிஞர்கள், கவியரசு இவங்களை பற்றிலாம் மணியரசு, முடியரசன், வாணிதாசன், அந்த மாதிரி நிறைய பேர் கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரி தமிழ் அறிஞர்கள் தமிழுக்கு ஆற்றிய தொண்டுகள், இதை பற்றி நீ செய்யுள்ள ஃபுல்லாக படிக்கும் போது வரும். ஸோ இதை நீ வந்து வழக்கம் போல வாசிச்சு விட்டாலே உனக்கு மார்க் வந்துடும். அப்போ நான் சொன்ன மூணு ஸ்டாண்டர்ட்ஸும் உருப்படியாக படிச்சுக்கோங்க. என்னென்ன ஸ்டாண்டர்டு? இலக்கணம் மொத்தமாக படிச்சு தான் ஆகணும். காரணம் என்னன்னா இலக்கணம் வந்து நமக்கு ஸ்கோரிங் ஏரியாவிலையும் இருக்கு. ஸோ இலக்கணத்தை மொத்தமாக படிச்சுக்கோங்க. மிச்சம் இருக்கிற தமிழ்ல ஆறு எட்டு பத்து இல்லைன்னா ஆறு எட்டு ஒன்பது இந்த மூன்று வகுப்புகளை படிச்சுக்கிட்டீங்கன்னா உருப்படியாக எடுத்துடலாம். அடுத்தது வந்து பகுதி ரெண்டு, இதுதான் நமக்கு மார்க் வாங்கி தர போறதே பகுதி ரெண்டு. சரியா? இந்த பகுதி ரெண்டு ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். கிட்டத்தட்ட எழுபது கேள்விகள், அதாவது முதல்ல இருக்கக்கூடிய எழுபது கேள்விகள் இவர்கள் தான். இவங்க மார்க் தான் வந்து உனக்கு எக்ஸாமுக்கு வேலைக்கு கவுண்டே பண்ணிப்பாங்க. அப்ப இந்த தேர்வு அட்டன் பண்றதுக்கு உனக்கு எவ்வளவு மணி நேரம்னா ஒரு மணி நேரம் எவ்வளவு எவ்வளவு நிமிடம்? இருபது நிமிடங்கள். அப்போ ஒரு மணி நேரம் இருபது நிமிடங்கள் நடைபெறக்கூடிய இந்த தேர்வில் நீ நல்ல மதிப்பெண்களை எடுத்தே ஆகணும். இதில் எடுக்கிற மார்க் தான் உனக்கு ஃபைனலாக கவுண்டிங்கில் இருக்கும், வேலை கிடைக்கிறதுக்கான கவுண்டிங்கில். அப்போ இந்த மார்க் எவ்வளோ முக்கியன்றது தெரிஞ்சிச்சா? அப்போது இந்த எழுபது மார்க்கில் தான் அந்த தமிழை சேர்ந்த அஞ்சு மார்க்கும் வரும்னு சொல்லிட்டேன். அப்போ அதுக்கு நீ நல்லபடியாக படிச்சுக்கணும்ல. சரி, இந்த எழுபது முதன்மை எழுத்து தேர்வுகள்ல அவனே சொல்லிட்டான் எழுபது கேள்விகள் இருக்கும், ஒரு மதிப்பெண்ணுக்கு எழுபது கொள்குறி வகைகள் கொண்ட இதுவாக இருக்கும். ஸோ எண்பது நிமிஷம், that means ஒரு மணி நேரம் இருபது நிமிடங்கள் நடக்கும். இந்த தேர்வில் இருபத்தஞ்சு மார்க் எடுத்தா நீ பாஸ், இருபத்தஞ்சு மார்க் எடுத்தா நீ பாஸ். ஆனா இருபத்தஞ்சு மார்க் எடுத்தா பாஸ் தான். ஆனா எல்லாருமே பாஸ் ஆயிடுறீங்க, எல்லாரும் எதுக்குள்ள வர்றதில்ல, கட் ஆஃப்குள்ள வர்றதில்ல. அப்ப எல்லாருமே நான் பிசி எக்ஸாம் எழுதுனேன் ஃபெயில் ஆயிட்டேன்லாம் சொல்லக்கூடாது. இதுக்கப்புறம் பிசி எக்ஸாம் எழுதுனா யாரும் ஃபெயில்லாம் ஆகலை, எல்லாரும் கட் ஆஃப்குள்ள வரல. இனிமேல் அப்படி சொல்லி பழகுங்க. ஸோ இருபத்தஞ்சு மார்க் எடுத்துட்டாலே பாஸ் தான். ஆனால் கட் ஆஃப்குள்ள நம்ம வர முடியல. ஸோ கட் ஆஃப்குள்ள வரணும்னா என்ன பண்ணணும்? நல்லா படிக்கணும். நல்லா படிக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? சிலபஸ் தெரிஞ்சு படிக்கணும். எங்க எங்க இருந்து எடுத்து இருக்காங்கன்றதை தெரிஞ்சு படிக்கணும். இப்போ இதுல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பார்ட்டா பிரியுது இந்த முதன்மை தேர்வு. ஒன்னு பொது அறிவின் பிரியுது, இன்னொன்னு உளவியல் தேர்வின் பிரியுது. பொது அறிவுல மொத்தமா எத்தனை கேள்விகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு கேள்விகள். ஒரு ஒரு கேள்விக்கும் ஒரு ஒரு மதிப்பெண்ட்டு நாற்பத்தஞ்சு மதிப்பெண்கள். உளவியல்ல இருபத்தஞ்சு கேள்விகள். அந்த இருபத்தஞ்சு கேள்வியில ஒரு ஒரு கேள்விக்கும் ஒரு ஒரு மதிப்பெண்ணு இருபத்தஞ்சு மதிப்பெண்கள். அந்த இருபத்தஞ்சு கேள்விகள்ல தான் அஞ்சு கேள்விகள் எதுல இருந்து வரப்போகுது? தமிழ்ல இருந்து வரப்போகுது. சரியா? அதனாலதான் அந்த பாட்டை ஒழுங்கா படிங்கன்னு சொன்னேன். சரி, இந்த முதன்மை தேர்வுல நாற்பத்தஞ்சு கேள்விகள் ஜிஎஸ்ன்னு சொன்னா அது எங்கெங்க இருந்து வருதுன்னு பாருங்க. ஸோ இதுவுமே அவர் என்ன சொல்லிட்டாருன்னா சிக்ஸ்த் டு டென்த்து சிம்பிளா தமிழக அரசாங்கம் என்ன சொல்லி முடிச்சிச்சு டிஎன்யூஎஸ்ஆர்பி போர்டின் மூலமாக ஆறாவது வகுப்பிலிருந்து ஒரு மாணவன் பத்தாவது வகுப்பு வரையும் உருப்படியா படிச்சிருந்தானா அவனால இந்த தேர்வை என்ன பண்ண முடியும்? எளிமையா எழுத முடியும். அவ்வளவுதான் சிலபஸ்ல அவன் தெளிவா இவ்வளவுதான் சிம்பிளா சொல்லி முடிச்சிருக்கான். ஏன்னா இந்த பொது அறிவியல் அப்படின்னு அவன் கேட்கும் போதே மொத்தமே நாற்பத்தஞ்சு கேள்விகள்ல ஒரு பதினஞ்சுல இருந்து பதினெட்டு கேள்விகள் அறிவியல் சார்ந்து வரப்போகுது. அந்த கேள்விகள்ல இயற்பியல், வேதியியல், உயிரியல், சூழ்நிலையியல், உணவு மற்றும் ஊட்டச்சத்து, இது ரொம்ப ரொம்ப முக்கியம். சயின்ஸ்ல நீ எதுக்கு அதிகமாக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறியோ இல்லையோ இதுக்கு கொடுங்க. ஏன்னா உனக்கு கேட்கக்கூடிய பதினெட்டு கேள்விகளை கிட்டத்தட்ட எட்டு கேள்விகள் இதை சார்ந்துதான் இருக்கும். சூழ்நிலை சூழ்நிலையியல், உணவு மற்றும் ஊட்டச்சத்தியல். இந்த உயிரியல் வந்து உனக்கு வந்து அடுத்தது, இதுக்கு அடுத்த இம்பார்ட்டன்ஸ் இது, அதுக்கு அடுத்தது இயற்பியல், லாஸ்ட் தான் வேதியியல். வேதியியல் ரெண்டு கேள்விகள் கேட்டால் அதுவே அதிகம். சரியா? அப்போ இம்பார்ட்டன்ஸ் நீ கொடுக்கும்போது பயாலஜிக்கு தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். நீ சிக்ஸ்த்ல இருந்து டென்த் வரையும் கவர் பண்ணும்போது பயாலஜி சார் நாங்கெல்லாம் வந்து படிக்கும் போது உயிரியல் தானே சார் சொல்லி படித்தோம், பயாலஜின்னு சொல்லி தானே சார் படித்தோம். ஒரு சில இடத்துல வந்து ஒரு சில வகுப்புகளில் தாவரவியல், விலங்கியல் தனித்தனியாக பிரித்து கொடுத்துருந்தாங்க. ஆனாலும் இந்த மாதிரி ஒரு பாடப்பிரிவுகள்லாம் எங்க இருக்குன்றது எங்களுக்கு தெரியலையேன்னா வரேன் வரேன் அதுக்கு தான் வரேன். ஏன்னா நாளைக்கான வீடியோ அதுதான். எங்கேருந்து நீ இதெல்லாம் தேடி தேடிலாம் படிக்க வேணாம். உங்க கையில் புக்கெல்லாம் இருக்குது சார், உங்கள் புக்கு வேற வச்சிருக்கேன் சார், நான் என்ன சார் பண்ணுறது அப்படின்றவங்களுக்கு எங்கேருந்து எதை படித்தா போதும் அப்படின்றத தான் நாளைக்கு வேர் டு ஸ்டடி பிடிஎஃபாக கொடுக்க போகிறேன். அதையும் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. சமூக அறிவியல் தெளிவாக சொல்லிட்டான், வரலாறு, புவியியல், இந்திய அரசியல், பொருளாதாரம், இது எல்லாத்தையும் படிச்சுக்கப்பா அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டான். இதில் நம்மளுக்கு இந்த ஜிஎஸ்ல ரொம்ப கஷ்டமான ஏரியாவே இவர் தான். யார் இவரே? நடப்பு நிகழ்வுகள் அப்படின்னு சொல்லக்கூடிய பொது அறிவு மற்றும் நடப்பு நிகழ்வுகள் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். ஏன்னா மற்றவங்கெல்லாம் சிக்ஸ்த்துலேருந்து டென்த்துக்குள்ள தான் வருவாங்கன்னு உன்னால சொல்லிட முடியும். ஆனால் இந்த எட்டு கேள்விகளோ அல்லது ஆறு கேள்விகளோ இடம்பெற போறக்கூடிய கிட்டத்தட்ட ஆறு கேள்விகள்லேருந்து எட்டு கேள்விகள் வரக்கூடிய இவங்க வந்து எங்க இருந்து வருவாங்க, எப்படி வருவாங்கன்னே நமக்கு தெரியாது. இதுக்கு கரண்ட் அஃபேர்ஸ் மொத்தமாக படிச்சுதான் ஆகணும். ஸோ கரண்ட் அஃபேர்ஸ்ல என்ன சொல்றாங்க? அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்தின் சமீப சமீபகால வளர்ச்சி, அதாவது சயின்ஸ் அண்ட் டெக்ல இந்தியாவும் சரி தமிழகமும் சரி எந்த அளவில் வளர்ந்துருக்கு. இப்போ நீங்க ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா சூரியனை ஆராய்ச்சி செய்யறதுக்காக இந்தியா தரப்புல இருந்து எதை அனுப்பிச்சாங்க? ஆதித்யா எல் ஒன்ற விண்கலத்தை அனுப்பிச்சாங்க. ஸோ நிலவில் வந்து தரையிறங்குறதுல இந்தியா எத்தனாவது நாடு? ஐந்தாவது நாடு. எங்க இறங்குச்சு? தென் துருவத்தில் இறங்குச்சு. இந்த மாதிரி நிறைய அறிவியல் வளர்ச்சிகள் சார் அறிவியல் சார்ந்த வளர்ச்சிகளை வந்து இந்தியாவும் அடைஞ்சிட்டு இருக்கு, தமிழகமும் ஒரு சில இடங்கள்ல இருக்கு. ஸோ அதெல்லாம் பத்தி கேட்பாங்க. அடுத்தது அரசியல் வளர்ச்சி, அரசியல் வளர்ச்சியை பத்தி கேட்பாங்க. அடுத்தது இந்தியா மற்றும் தமிழ்நாட்டின் கலை மற்றும் கலாச்சாரம். இந்தியா தமிழ்நாட்டினுடைய கலை மற்றும் கலாச்சாரம். ஃபார் எக்ஸாம்பிள் திடீர்னு ஒரு ஒரு நாட்டியத்தை கொடுத்துட்டு அந்த நாட்டியம் எந்த மாநிலத்தை சேர்ந்ததுன்னு ஒன்று கேட்கலாம். இதெல்லாம் நீங்கள் ஸ்கூல் டேஸில் சிவிக்ஸில் படிச்சிருப்பீங்க, பாலிட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய சிவிக்ஸ் புக்கில் இருக்கும் ஒரு சிக்ஸ்த் ஸ்டாண்டர்டில் பன்முகத்தன்மையை அறிவோம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ குச்சிப்புடின்றது எந்த நடனம், எந்த மாநிலத்தினுடைய நடனம் கேட்டாங்கன்னா என்ன சொல்லுவீங்க? ஆந்திர பிரதேசத்தினுடைய பாரம்பரியம் மிக்க நடனம். பரதநாட்டியம் என்பது தமிழ்நாட்டுக்குரியது அப்படின்னு சொல்லுவீங்கல்ல. ஸோ அந்த மாதிரி ஒரு சில இதை கொடுத்துட்டு கலை மற்றும் கலாச்சாரம் சார்ந்த கேள்விகள் கேட்கலாம். நெக்ஸ்ட் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட் இது விளையாட்டுகள், தடகள விளையாட்டுகள், தேசிய சர்வதேச விருதுகள் மற்றும் தேசிய பன்னாட்டு அமைப்புகள். ஏன்னா இதெல்லாமே கரண்ட் அஃபேர்ஸ்ல ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்டா அடிபடும். ஒரு பிளேயரை பத்தி கேட்காம ஒரு கொஸ்டினே வராது. ஒரு பிளேயர்ஸை பத்தி கேட்கலாம். இப்போ ரீசெண்டா வந்து பாத்தீங்கன்னா ஈட்டி எறிதல்ல சாதனை படைச்சவர் யாரு? நம்மளுடைய நீரஜ் சோப்ரா. அப்ப நீரஜ் சோப்ரா என்பவர் எந்த விளையாட்டுடன் தொடர்புடையவர்? ஈட்டி எறிதலுடன் தொடர்புடையவர். இதே மாதிரி சதுரங்கம் செஸ்ல வந்து ரொம்ப சாதனையை படைச்சிட்டு இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா டி குகேஷ் அவர்கள். அப்ப டி குகேஷ் அவர்கள் தயான்சந்த் கேல் ரத்னா விருதை பெற்றார். அவர் எந்த விளையாட்டுடன் தொடர்புடையவர்னு கேட்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு பிளேயர்ஸ் அவர்கள் எந்த விளையாட்டுடன் தொடர்புடையவர், அவர் சார்ந்த விளையாட்டு என்ன, அவர்கள் பெற்ற விருதுகள் என்ன, இது எல்லாத்தையும் படிச்சு வச்சுக்கோங்கன்னு அவன் சொல்றான். அடுத்தது பெயர் சுருக்கங்கள், யாருடைய பெயர்களாவது சுருக்கங்கள். இப்போ W H O இது என்னன்னு கேட்பாங்க. W H O என்ன? உலக சுகாதார அமைப்பு. அப்போ வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் அந்த மாதிரி கேட்கலாம். யூஎன்னா ஐநா அமைப்புன்னு கேட்கலாம். யுனெஸ்கோ அப்படின்னா என்ன, அது எங்க இருக்குன்னு கேட்கலாம். இதனுடைய தலைமையிடம் இங்க சொன்னேன்ல, பன்னாட்டு அமைப்புகளுடைய தலைமையிடம். யுனெஸ்கோவினுடைய தலைமையிடம் எங்க இருக்கு? பாரிஸ் பிரான்ஸ்ல இருக்கு. ஸோ இந்த மாதிரியான கேள்விகள்லாம் கண்டிப்பா எங்களுடைய கொஸ்டின் பேப்பர்லயுமே இருக்கும். நீங்க வந்து டெஸ்ட் எழுதினீங்கன்னா தெரியும். ஓகேவா? அடுத்தது இந்தியா மற்றும் அதன் அண்டை நாடுகள் சார்ந்த இன்றைய கால இந்தியாவை பற்றி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்களா. ஸோ இது எல்லாமே உன்னுடைய பகுதி ஒன்னுல வரக்கூடியது. அடுத்தது பகுதி ஆ, நான் ஆல்ரெடி சொன்ன உளவியல். உளவியலை பொறுத்தவரையும் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். அஞ்சு பார்ட்டா பிரிச்சிருக்கிறது தான். மொத்தமே இருபது கே இருபத்தைந்து கேள்விகள். அந்த இருபத்தஞ்சு கேள்விகள்ல உனக்கு கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ், தமிழ் மொழியை சிறப்பாக கையாளக்கூடிய திறமையை பற்றி சோதிக்கப்படக்கூடிய கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ்ல எத்தனை தமிழ் கேள்வி கேட்டுருவாங்க? அஞ்சு கேள்வி கேள்விகள். அப்போ இருபத்தஞ்சு கேள்விகள்ல ஐந்து கேள்விகள் தமிழிலே போயிடுது. மிச்சம் இருக்கக்கூடிய இருபது கேள்விகள்ல எண் பகுப்பாய்வு. எண் பகுப்பாய்வுன்றது நம்பர்ஸை வச்சு உன்னை செக் பண்றது. ஒரு எண் வரிசை கேள்வியா இருக்கலாம், இல்ல ஒரு கணக்கு சார்ந்த கேள்வியா இருக்கலாம். ஸோ நம்பர்ஸ் எப்படி கையாளுகிற அப்படின்றத செக் பண்றது வந்து எண் பகுப்பாய்வுக்கான கேள்வி. அடுத்தது தருக்க பகுப்பாய்வு முக்கியம். எப்படி ஒரு பிக்சரையோ சரி, இல்லைன்னா ஒரு கொஷினையோ சரி, எப்படி ஒருத்தன் லாஜிக்கலா அப்ரோச் பண்றான். ஒரு படத்துல வரைபட எண்ணிக்கை கொடுக்கலாம், இதுல எத்தனை கட்டம் இருக்கு, எத்தனை முக்கோணம் இருக்குன்னு எண்ணி சொல்ல சொல்லலாம். இல்லையா இந்த பிம்பம் இந்த பிம்பம் வந்து இது எப்படி தெரியும்னு சொல்லிட்டு கேட்கலாம். அது ஒரு பொம்மை சார்ந்த கேள்விகளா இருக்கலாம். இல்லையா உனக்கு டைரக்டா ஒரு பிளட் ரிலேஷன், ஒரு டைரக்ஷன் சென்ஸ், திசைகள் கேள்வி, ரத்த உறவுகள் சம்பந்தப்பட்ட கேள்விகள் கேட்கும் பொழுது அதை எப்படி ஒருத்தன் லாஜிக்கலாக திங்க் பண்ணி அப்ரோச் பண்ணி சால்வ் பண்றான்றதை செக் பண்ணலாம். ஸோ அதனால் தருக்க பகுப்பாய்வு ரொம்ப ரொம்ப முக்கியம். இது இருக்க கண்டிப்பாக கேள்வி வரும். அடுத்தது மென்டல் அபிலிட்டி, ஓகேவா, இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அடுத்தது லாஸ்ட், இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட், புதுசா சேர்த்தாங்க. என்னன்னா தகவல்களை கையாளும் திறன். உனக்கு கொடுக்கக்கூடிய தகவல்கள், இதுல தான் தரவு செயலாக்கம்னு ஒரு முக்கியமான பகுதியும் புதிர்கள்னு ஒரு முக்கியமான பகுதியும் கவர் ஆகும். சரியா? தரவு செயலாக்கம் மற்றும் புதிர்கள். ஸோ இது எல்லாமே கண்டிப்பாக கிளாஸஸ் நாங்கள் போட்டிருக்கோம். சரியா? இது ரெண்டுமே கவர் ஆகும். இந்த ரெண்டும் தான் உனக்கு இன்ஃபர்மேஷன் ஹேண்ட்லிங் ஸ்கில்ஸ்ல வரும். கண்டிப்பாக இதுல இருந்தே ஒரு நாலஞ்சு அஞ்சு கேள்விகள் வந்துடும் உனக்கு இருபத்தஞ்சு கேள்விகள்ல. அப்போ எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து உளவியலை படிக்கணும். ஏன்னா உளவியலுக்கு நீ படிக்க வேண்டியதில்லை, கத்துக்க போற, கத்துக்கிட்டதை வந்து என்ன பண்ண போற, அப்ளை பண்ண போற. அப்ப கத்துக்கிட்ட ஒரு விஷயத்தை ஒழுங்கா கத்துக்கிட்டீங்கன்னா இதுக்கு நீ தனியா ரிஸ்க் எடுத்து எங்கேயும் டைம் ஸ்பெண்ட் பண்ண வேணாம். ஜஸ்ட் ஏதாவது ஒரு டெஸ்ட் கொஸ்டின் பேப்பர்ஸ்ல டெஸ்ட் போட்டு பார்த்தா மட்டும் போதும். அப்ப இந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிக்க வேண்டிய கட்டாயம் இதுக்கு தான் இருக்கு. ஸோ இந்த பிடிஎஃப் நான் மறக்காம எங்க வைக்கிறேன், டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன். டவுன்லோட் பண்ணி உன்னுடைய பிசி கனவுக்கு முதல் வித்திட்டதா எது இருக்கட்டும்னா இந்த சிலபஸ் பாடத்திட்டம். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிசி காவலர் தேர்வுக்கான பாடத்திட்டத்தை தெரிஞ்சுக்கிட்டு ஒரு எக்ஸாம் போகிறதுக்கான வழியை பாருங்க. அப்போ முதல்ல பாடத்திட்டத்தை எடுத்து டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோ, ஒன் ஆஃப் the important. சரியா? ஸோ இதுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம என்னென்னலாம் பார்க்க போறோம்னா, இந்த பிசி பாடத்திட்டத்துக்கு எப்படி படிக்கலாம், வேர் டு ஸ்டடி, எங்கேருந்து படிக்கலாம், சிக்ஸ்த்து டு டென்த்தில் எந்தெந்த பாடங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து படிக்கலாம். ஏன்னா அதை வச்சு தான் நம்மளால எந்த ஒரு டெஸ்ட் பேட்ச் அப்ரோச் பண்ணாலும் ஆன்சர் பண்ண முடியும். சரி, உங்களுக்கு அடுத்த கட்டமாக அதுதான் வீடியோ போட போகிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்குமே ஷேர் பண்ணிக்கோங்க. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மேலும் பல பிசி அப்டேட்ஸ்களுக்காக. ஸோ மறக்காம இந்த பிடிஎஃப் டவுன்லோடும் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இணையதளங்கள் தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.